தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள கங்குவா திரைப்படம் நவம்பர் பதினான்காம் தேதி வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கங்குவா திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் என அறிவித்திருந்த நிலையில் தேதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அக்டோபர் பத்தாம் தேதி ரஜினிகாந்தின் வேட்டையன் திரைப்படம் வெளியாவதால் கங்குவா படத்தின் ரிலீஸ் தேதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள கங்குவா திரைப்படம் நவம்பர் பதினான்காம் தேதி ரிலீஸ் செய்யப்படுகிறது. ஏற்கனவே படம் பத்தாம் தேதி வெளியாகும் என அறிவித்திருந்த நிலையில் தேதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அக்டோபர் பத்தாம் தேதி ரஜினிகாந்தின் வேட்டையன் திரைப்படம் வெளியாவதால் கங்குவா படத்தின் ரிலீஸ் தேதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம். வணக்கம் மீனாட்சி சுந்தரம், விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு நற்செய்தியாக இன்று படக்குழு கங்குவா ரிலீஸ் தேதியை அறிவித்துள்ளது. நவம்பர் பதினாலாம் தேதி தமிழ், தெலுங்கு, இந்தி உட்பட பல மொழிகளில் கங்குவா ரிலீஸ் என அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்பாக அக்டோபர் பத்தாம் தேதி படம் ரிலீஸ் என்று அறிவிப்பு வந்தது. ஆனால் அதே தினம் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் படமும் மோதுவதாக இருந்ததால் இரண்டு படமும் ஒரே தேதியில் ரிலீஸ் வேண்டாம், வியாபாரம் உட்பட பல விஷயங்களில் பாதிப்பு ஏற்படும் என்று ரசிகர்களும் தியேட்டர் அதிபர்களும் விநியோகஸ்தர்களும் கருதியதால் கங்குவா படம் ரிலீஸ் தேதி மாறும் என்று சூர்யா அறிவித்தார். அதன்படி இன்று அதிகாரப்பூர்வமாக நவம்பர் பதினாலாம் தேதி ரிலீஸ் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது சூர்யா ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் திரையுலகிற்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்றால் அக்டோபர் பத்தாம் தேதி ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் படம் ரிலீஸ், அது சிங்கிளாக வரும்போது பட தியேட்டர்கள் அதிகம் கிடைக்கும், படத்தின் வசூலும் அதிகம் இருக்கும். அதே சமயம் கங்குவா வந்தால் இரண்டு படங்களுக்கும் வியாபாரம் உட்பட பல விஷயங்களில் பாதிப்பு ஏற்படும் என்று நினைத்திருந்தனர். இப்பொழுது கங்குவா ரிலீஸ் தேதியானது மாற்றம் செய்யப்பட்டுவிட்டதால் கங்குவா படத்திற்கும் வியாபாரம், தியேட்டர் உட்பட பல்வேறு விஷயங்களில் நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இரண்டு படங்களுக்கும் சில மாதங்களாக நிலவி வந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டுள்ளது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.